ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திய வெற்றிலை தீப வழிபாடு பற்றி இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் நாம் முருகனுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுறதால வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நம்ம பெறலாம். நாம் மனமுருகி வேண்டிக்கிட்டாலே போதும், அடுத்த கணமே நம் கண்முன் தோன்றி நம்மை காக்கக்கூடிய கருணை கடவுள் தான் நம்ம முருகப்பெருமான். இந்த வழிபாடு பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் மதியம் ஹோரையில் நான் வழிபாடு பண்ணியிருந்தேன். ஒரு 3 விதமான அபிஷேகம் செஞ்சுருந்தேன். எந்த ஒரு அபிஷேகமும் செய்யறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் அதில் வந்துட்டு பச்சை கற்பூரமும் அதுக்கப்புறம் ஜவ்வாதும் சேர்ந்து நம்ம அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் தயிர் எது கொண்டு அபிஷேகம் பண்ணுறோமோ அடுத்தடுத்து பண்ணிக்கலாம். முதல்ல தண்ணீர் கொண்டு வேலை அபிஷேகம் பண்ணிடணும். ஒவ்வொரு அபிஷேகத்திற்கு பிறகும் நம்ம தீபதூப ஆராதனை கண்டிப்பாக காமிக்கணும். நான் இந்த வேல் எங்கே வாங்கினேன் அப்படின்னா மயிலம் வந்துட்டு போயிருந்தேன். அப்போ வந்து கைக்கு அடக்கமாக இருந்துச்சு இந்த வேல். அதே மாதிரி கீழே வச்சு நிறுத்தின மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாங்கிறது நல்லது. ரொம்ப கூர்மையான அடிப்பகுதி கூர்மையாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்டாண்ட் நம்ம ரெடி பண்ணணும். அந்த மாதிரி வச்சுருக்கிற வந்து ஒரு கிளாஸில் வந்துட்டு பச்சரிசியோ விபூதியோ நிரப்பி அதில் நீங்கள் சொருகி வச்சிட்டிங்க அப்படின்னா அது ஸ்டடியாக நின்றுடும். நான் வந்துட்டு கொஞ்சம் ஸ்டாண்டு மாதிரி இருக்கிற மாதிரியே வாங்கிக்கிட்டேன். இது நம்ம காரில் கூட வச்சு வழிபடலாம், இல்லை பசங்க படிக்கிற இடத்துல இதை பிள்ளைங்களோட ஸ்டடி ரூம்லேயும் வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ஸ்டடியாக நிற்கும். இது இப்போது அபிஷேகம்லாம் முடிஞ்சிருச்சு. எப்பொழுதுமே வேல் வந்து துடைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு மஞ்சள் கலர் துணி, புது துணியாக வாங்கி வச்சுக்கோங்க. அந்த துணியால் நம்ம தொடச்சி எடுத்துட்டு இப்போ வேலுக்கு வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிடலாம். எப்பொழுதுமே சின்ன வேலாக இருக்கட்டும் பெரிய வேலாக இருக்கட்டும் மேலே இருக்கிற கூர்முனை வந்துட்டு ஓப்பனில் இருக்கக்கூடாது. சின்ன வேலாக இருந்துச்சுன்னா சந்தனம் வச்சு அதை வந்துட்டு மேலே குங்குமம் வச்சு அதை வந்து மூடிடுங்க. இதுவே வந்து பெரிய வேலாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு லெமன் வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிவிடுங்க. நான் இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய தாம்பூலத்தில் அதில் சின்னதாக வந்துட்டு ஒரு சர்க்குணம் குளம் போட்டு ஓம் சரவண பவான்னு எழுதி அதில் 6 வெற்றிலையிலையும் நம்மளுடைய மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் அந்த காம்பை நீக்கிட்டு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணியிருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோஸை கீழே எடுத்து வச்சு நான் தரையிலேயே சர்க்குணம் குளம் போட்டு ஓம் சரவண பவான் எழுதி ஒவ்வொரு அந்த சரவண பவான் அப்படின்ற இடத்துல 6 வெற்றிலையை வச்சு நடுவில் அந்த ஓம் என்ற எழுத்து மேலே ஒரு பிளேட் வச்சு அதுக்கு மேலே பச்சரிசி நிரப்பி அதில் வந்து பூக்களால் அலங்காரம் பண்ணி வேலை எடுத்து வச்சுட்டேன். பார்க்கவே ஒரு ரொம்ப அழகாக இருந்தது. அந்த முருகனே வந்து இறங்கி வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. இந்த வெற்றிலை தீபம் வந்துட்டு எந்த மாதிரியான வேண்டுதல்களுக்கெல்லாம் இது சரியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தீராத கடன் இருக்குது பார்த்தீங்களா, கண்டிப்பாக அது தீரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் வந்துட்டு கல்யாணம் தள்ளி போகுது, திருமண தடையாக இருக்குது அப்படின்னா அவங்க இந்த வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். குழந்தை மரம் வேண்டி இருக்கிறவங்க சஷ்டி அன்னைக்கு இந்த மாதிரி வெற்றிலை தீபம் போடுறது சிறந்த பலனை கண்டிப்பாக கொடுக்கும். இது நாம் எத்தனை வாரம் வேணாலும் ஏற்றிக்கலாம். ஒரு சிலர் வந்து 9 வாரம், 11 வாரம், 21 வாரம் அப்படின்னு சொல்லிட்டு முருகனுக்கு வேண்டி வழிபாடு பண்ணுவாங்க. இது 9 வாரம் கடந்து போக வேண்டிய அவசியமே இருக்காது பாருங்கள். நான் ஏற்றின 2 வாரத்தில் நான் நினச்சது நடந்தது. நான் வந்து நம்மளுடைய சேனல் நல்ல க்ரோத்தும் ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வழிபாடு பண்ணியிருந்தேன். இந்த வழிபாடு பண்ண இந்த வீடியோவே எனக்கு வந்துட்டு ரொம்ப பிக்கப் ஆகியிருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு மகிமை வாய்ந்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெற்றிலை தீபம். வெற்றிலைனாலே வெற்றி தான். இந்த வெற்றிலை தீபமும் வேல் வழிபாடும் செஞ்சு நீங்களும் பயன்பெறுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் Itz Uma Selva. Thank you.